கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீ அனாதை அல்ல என்ற தலைப்பில் இரண்டாவது பாகத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஸ்திரீயானவள் தன்னுடைய கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஆமேன். அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு அப்படின்னா ஒரு தாயை குறித்து இங்கே தேவன் சொல்லுகிறார். ஒரு தாய் தன்னுடைய பாலகனை மறக்க முடியாது. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஒரு தாயினுடைய பிள்ளை அது ஊனமாக பிறந்தாலும் அழகற்று பிறந்தாலும் அது எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அதை நேசிக்கிறவங்க தாய். மற்றவங்க கூட ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் தாயினுடைய உள்ளம் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த அந்த உள்ளம் அந்த குழந்தை எப்படி இருந்தாலும் நேசிக்கும். அந்த குழந்தைய அந்த தாய் மறக்கவே முடியாது. அந்த நேசத்தை கொடுத்து கொண்டே தான் இருப்பாங்க. ஒருவேளை சூழ்நிலை நிமித்தமாக அந்த தாய் கூட தன்னுடைய கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன்னுடைய பாலகனை மறந்து போயிட்டாலோ, நான் உன்னை மறக்க மாட்டேன்னு கர்த்தர் சொல்றார். ஏன் தெரியுங்களா? அந்த சீக்கிரட்டை நம்ம இன்னைக்கு புரிந்து கொள்ளணும். கடந்த அத்தியாயத்தில் நம்ம பார்த்தோம், ஏன் இப்படியெல்லாம் தேவன் சில காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார், ஏன் நாம் தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்து வருகிறது அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதுக்குரிய சில அர்த்தங்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்போது சங்கீதம் 139 16ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்குது. அப்போ தாயின் கருவுல நாம் வயிற்றில் உருவாக்கப்படும் போதே தேவன் என்ன செஞ்சுட்டாராம், அந்த கருவை அவர் பார்க்குறாருங்க. நம்மளுடைய தாய் அந்த கருவை பார்க்கல, தகப்பன் பார்க்கல, டாக்டர்ஸ் பார்க்கல, சொந்த ஜனங்க பார்க்கல. ஆனால் அந்த கருவை உருவாக்குனவரே அவர் தான். தாயின் கருவில் உண்டாக்குனவர்னு சொல்லி வேதவசனம் இருக்குது இல்லையா? கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரக்கூடிய சுதந்திரம். தேவன் தான் உண்டாக்குனார். உண்டாக்குன அவர் அந்த கருவை பார்க்குறாரு. அந்த கருவை பார்க்கும்போதே அவர் என்ன நினைத்து பார்க்குறாருன்னு நமக்கு தெரியாது. ஒவ்வொரு கருவை ஒவ்வொரு விதமாக பார்ப்பார். அந்த கருவில் அவயவங்கள் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாகவே அந்த அவயவங்கள் எப்படி உருவாக்கப்பட்டதாம், புத்தகத்தில் எழுதியிருந்தது போல உருவாக்கப்பட்டதாம். அப்போ ஒவ்வொரு அவயவங்களையும் அவர் தான் உருவாக்கி இருக்கிறார். அப்போ முதலாவது ஒரு குழந்தைக்கு உருவாகிறது இருதயம். அந்த இருதயத்தை அப்போவே அவர் பார்க்குறாரு. மனுஷ முகத்தை பார்க்குறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அப்போ அந்த இருதயத்தை அவர் பார்க்கும்போது, அந்த கருவை அவர் பார்க்கும்போது, இந்த கரு எனக்கு சொந்தம் என்று சொல்லி சிலரை முத்திரையிடுகிறார். அதாவது ரட்சிக்கப்பட்டவர்கள் எல்லாம் கர்த்தருக்கு சொந்தம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அவருக்கு ஒரு சிலரை தனியாக பிரிக்கிறாருங்க. உங்களுக்கு அதை தெளிவாக நான் சொல்லணும் அப்படின்னா, பவுல் ஒரு இடத்துல சொல்கிறாரு, கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், நீங்கள் உள்ளத்தில் உணர்ந்து நீங்கள் அதை வாசிச்சு பாருங்களேன். அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். வயிற்றில் இருக்கும்போதே ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு? அவருக்குன்னு பிரித்தெடுத்து விட்டார், மனவாட்டியா பிரித்தெடுத்து விட்டார். நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். நானே பார்த்தீங்கன்னா புறஜாதி மார்க்கத்தில் தான் பிறந்து அந்த லைனில் ரொம்ப ஆழமாக இருந்து ஏற்ற வேலை வந்துச்சு. ஏறக்குறைய 20 வருஷத்துக்கு பிறகு ஆண்டவர் என்ன தெரிந்து கொண்டார், அழைத்தார். எப்படி தெரியுங்களா? எங்கள் அப்பா இறந்து போன அதே நாள், அவர் இறந்து போய் அவருடைய பாடி வீட்டுக்கு கொண்டு வர போகிறாங்க. வெளியில் கோவிலுக்கு போன என் தகப்பன், தாய், என் சகோதரி, சகோதரன் 4 பேர் போனாங்க. திரும்பி வரும்போது 3 பேராக வராங்க, ஒருத்தரை பொணமாக கொண்டு வராங்க. அந்த நிலையில் நான் துடிக்கிறேன், ஐயோ என் தகப்பனை 3 நாளைக்கு முன்னாடி நான் உயிரோட பார்த்தனே, இன்னைக்கு பொணமா இங்கே வீட்டுக்குள்ளார கொண்டு வராங்களே, எனக்கு வேண்டாம், இந்த ஜீவனே எனக்கு வேண்டாம், இன்னைக்கு இதுக்கு மேலே எனக்கு எதுக்கு வாழ்க்கை அப்படின்னு உள்ளத்தில் அப்படியே பாரப்பட்டு நினச்சி கதறி கொண்டிருக்கிறேன். இன்னும் பாடி வீட்டுக்குள்ளார வந்து சேரலை. அந்த நிலையில் ஒரு சகோதரி எங்கள் வீட்டுக்கு வரும்போது அவங்க என்னோடு கூட பேசின ஒரு வார்த்தை, உலக பிரகாரமான தகப்பன் இந்த நாளில் இறந்து போயிருக்கலாம், ஆனால் உன்னை உருவாக்குனவர், தாயின் கருவிலேயே உன்னை உருவாக்குனவர் உனக்கு நித்திய தகப்பனா, நீ மரித்தாலும் கூட உன் கூடவே தான் இருப்பார், அவர் தான் இயேசுன்னு சொல்லி எனக்கு ஒரு வார்த்தையை அன்னைக்கு போட்டாங்க. அது வரைக்கும் எனக்கு இயேசு யாருன்னு தெரியாது. அந்த நாமத்தை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அவ்வளோதான். கிறிஸ்தவர்கள் வழிபடுகிற ஒரு தெய்வம்னு மட்டும்தான் தெரியும், ஆனால் எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது. அப்படி சொன்ன அந்த மாத்திரத்தில் எனக்குள்ளார ஏதோ ஒன்று ஒரு வித்தியாசத்தை நான் உணர்ந்தேன். அந்த நாள் அப்படியே முடிந்தது. அதே நாளில் இயேசு என்னோடு கூட உள்ளே வந்தார். என் தகப்பன் என்னை விட்டு அவர் மறைந்து போனார். அப்படிப்பட்ட ஒரு நிலையில நான் தடுமாறி கொண்டிருந்த வேலையில 7 வருடங்கள் தேவன் எனக்குள்ளார இருந்து இயேசு என்னை நடத்தி கொண்டே வந்தார். தகப்பன் இறந்த பச்சை புண்ணுல தகப்பனா உள்ள வந்த இயேசு தாங்க இன்னைக்கு இத்தனை ஆண்டு காலமாக என்னை நடத்தி கொண்டு வருகிறார், ஊழியத்தை கொடுத்து வருகிறார். நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல நான் இருந்தேன். ஆண்டவர் என்னை அழைத்தார், கிருபையினால் என்னை அழைத்தார். தாயின் வயிற்றில் கிருபையினால் அழைத்த தேவன் வேலை செய்து கொண்டிருந்த வேலையிலே என்னை அழைத்தார். வரக்கூடிய அத்தியாயத்தில் நான் பேசும்போது பேசுகிறேன். அந்த அழைத்த தேவன் என்னை உருவாக்குனார், அவருடைய அன்புக்குள்ளார வைத்தார், என்னோடு பேச ஆரம்பித்தார், ஊழியத்தை கொடுத்தார். அழகாக இந்த நாளில் அந்த ஊழியம் நடந்து கொண்டு வருகிறது. ஏன் தெரியுங்களா? தாயின் வயிற்றிலேயே அவர் பிரித்து எடுத்துட்டார். பிரித்து எடுத்த தேவன் எத்தனையோ ஆண்டுகள், எனக்கு சரியாக கூட ஞாபகம் இல்லை, பிறந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்காக முத்திரையிட்டார். அது வரைக்கும் உலக வழிபாடுகளிலையும் உலக காரியங்களிலையும் விக்கிரகத்தின் பாதையிலையும் காணியாட்சிக்கு புறம்பேவும் பாளையத்துக்கு புறம்பேவும் இருந்த ஒரு பாத்திரம் நான். ஏற்ற வேலை கடந்து வந்தது. பயங்கர காயத்தில் தான் இயேசு எனக்குள்ளார வந்தார். அதனால தான் யாருக்கு ஜெபித்தாலும், நான் கொஞ்ச நேரம் யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலும், அவங்களுக்குள்ளார எப்படிப்பட்ட காயமாக இருந்தாலும், எவ்வளோ பயங்கரமான சூழ்நிலையில் காயப்படுத்தப்பட்டு கதறி கொண்டிருந்தாலும் அந்த காயங்கள் ஆற்றப்பட்டு விடும். சொல்லுவாங்க, அநேகர் சொல்லுவாங்க, சிஸ்டர் நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே என் காயம் மாறி போச்சு, என்னோடு கொஞ்ச நேரம் பேசுனீங்க, நான் திடப்படுத்தப்பட்டேன், நான் தைரியப்படுத்தப்பட்டேன், அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை உங்களுக்குள்ளே நான் பார்க்குறேன், தள்ளாடிட்டு இருந்தேன், நீங்கள் பேச பேச நான் காலூன்றி நின்றுட்டேன், தேவன் கொடுத்த கிருபைன்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. அப்படிப்பட்ட காரியங்களின் வழியாக தான் தேவன் என்னை நடத்தி கொண்டு வந்தார். கருவுல அவருடைய கண்கள் நம்ம பார்த்துருச்சு இல்லையா, பிரித்து எடுத்துட்டார். அதனால தான் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள். பிரித்து எடுத்த தேவன் அவருக்காக நம்மை உருவாக்குவார். அது மாத்திரமல்ல, இந்த தாயினுடைய காரியங்களை, கருவில் நம்ம உருவான காரியங்களை பார்க்கும்போது நிறைய சீக்ரெட்ஸ் இதில் இருக்குது. ஒவ்வொரு வசனங்கள் அந்த சீக்ரெட்ஸ் பயங்கரமாக மறைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா அது சாதாரணமான வசனங்கள் அல்ல. கருவை பார்க்குறாரு, உருவாக்குறாரு. கர்ப்பத்திலேயே அவர் நம்மை, சங்கீதத்தில் இதெல்லாம் 70ஆம் சங்கீதத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், கர்ப்பத்திலேயே அவர் நம்மை ஆதரிக்கிறார். ஆண்டவர் சித்தமாக இருந்தால் யூடியூப்பில் இதை குறித்து நான் மெசேஜ் வரக்கூடிய நாட்களில் கொடுக்குறேன். ஏன்னா இதில் ரொம்ப டீப்பாக போக முடியாது, ஒவ்வொரு அத்தியாயத்தில் நம்ம பார்க்கணும். அப்போ தாயின் கருவில் அவர் நம்மை ஆதரிக்கிறார். ஆதரித்த தேவன் அப்படியே வளர்த்துட்டே வராரு. கருவிலேயே அவர் கண் பார்க்க நம்மை வளர்த்துட்டு வராரு. ஏற்ற வேலை வருது. வந்த உடனே ஏசாயா 66:9 வசனம், பெற பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ, பிரசவிக்கச் செய்கிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொல்லி தாய்க்கு ஒரு பலனை கொடுத்து பிள்ளை பெறும்படியாக கிருபையை தருகிறார். அவரே அந்த பிரசவத்தை பார்க்கிறார், அவரே அந்த பலத்தை கொடுக்கிறார். சங்கீதம் 22 வாசிக்கும் போது, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே கர்த்தாவே உம்முடைய சார்பில் விழுந்தேன். நம்ம கருவிலிருந்து, தாயினுடைய கருவிலிருந்து வெளியே வரும்போது, வயிற்றிலிருந்து வெளியே வரும்போது லேபர் ரூமுக்கு தாயை கொண்டு போகிறாங்க. ஒன்று நர்ஸ் கையில் அந்த குழந்தை வரும், அல்லது டாக்டர் கையில் அந்த குழந்தை எடுப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்போது அந்த குழந்தையானது எப்படி எடுக்கப்படுகிறது என்று சொல்லும்போது, தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே கர்த்தாவே உம்முடைய சார்பில் நான் விழுந்தேன், உம்முடைய சார்பில் விழுந்தேன். அப்பொழுதே சார்பில், அவருடைய சார்பில் விழ வைக்கிறார். அவர்கள் தான் இன்னைக்கு தனித்து விடப்பட்ட நிலையில தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்பதற்கு அனாதையை போல இன்னைக்கு இருக்கிறாங்க. பயப்படாதீங்க. அதில் நீங்கள் ஒருத்தரா? நீங்கள் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே அவருடைய கரத்தில் வந்துட்டீங்க. அதனால தான் இன்னைக்கு ஒரு அனாதையை போல நீங்கள் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? ஏசாயா 66 இன்னொரு வசனத்தை பார்த்தா நமக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஏசாயா 66 வாசிக்கும்போது பாருங்க, 11, நீங்கள் அவளுடைய ஆறுதல்களின் முளைப்பாலை உண்டு திருப்தியாகி அப்படின்னு சொல்லி வேத வசனம் இருக்குது. அப்போது ஆண்டவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவர் நமக்கு திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞானப்பாலை மறுபடியும் பிறக்கும்போது எப்படி வசனத்தின் வழியாய் நடத்துகிறாரோ, அதே போல நாம் தாயின் வயிற்றில் குழந்தையாய் பிறக்கும்போது நமக்கு ஆண்டவர் நம்மை போஜனம் கொடுத்து அவரே தாயாக இருந்து நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். அதற்குரிய காரியங்களை இன்னும் நீங்கள் ஆழமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சங்கீதம் 22:9 வாசிக்கும்போது, நீரே என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர். நர்ஸ் இல்லை, டாக்டர்ஸ் இல்லை, ஆண்டவர் எடுக்கிறாரு நம்மளை. என் தாயின் முளைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாக இருக்க பண்ணினீர். புரியுதுங்களா? யாரெல்லாம் ஆண்டவர் அப்படி செய்தாரோ அவங்கெல்லாம் இன்னைக்கு அனாதையை போல உலகத்தில் இருக்கிறது போல சூழ்நிலை இருக்கும். சோர்ந்து போயிடாதீங்க. தாயினுடைய முளைப்பாலை உண்கையில், அதாவது தாய் நமக்கு ஃபீட் பண்ணும்போது பிறந்திருக்கிறோம், அப்போதான் அந்த நம்பிக்கை தாயின் மேலே ஒரு சில குழந்தைக்கு வைக்க விடலை ஆண்டவர். முளைப்பாலை உண்கையில் அந்த நம்பிக்கையை அவர் மேலே வைக்க வைக்கிறாரு. புரியுதுங்களா? நீங்கள் யாரு? பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். பிரித்தெடுக்கப்பட்டவங்க தான் இப்படி இருப்பாங்க. இப்படி இருந்து அவருக்காக மனவாட்டியாக மாறுவாங்க. அதனால நான் இன்னைக்கு ஒரு அனாதையை போல இருக்கிறேன், தனிமையாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, என்னை நம்பினவங்களாம் என்னை கைவிட்டாங்கன்னு உலகத்தை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் தேவனுக்கு மனவாட்டியாய் மாறி கொண்டிருக்கிறீங்க. தாயின் முளைப்பாலை உண்கையில் அவர் பேரில் நம்பிக்கை வைக்க வைத்தாராம். யார் பேர்ல? கர்த்தர் பேர்ல நம்பிக்கை வச்சுட்டார். பிடிச்சிட்டாரா? வயிற்றிலே பிரித்தெடுத்த தேவன் கருவை கண்கள் கண்டது, அவருடைய கண்களால் கருவை பார்த்தாரு, எல்லா அவயவங்களையும் உருவாக்குனாரு, தாயினுடைய கர்ப்பத்திலேயே நம்மை ஆதரிக்க வைத்தாரு, அதாவது நம்மை பராமரித்தாரு. அதுக்கப்புறம் பிரசவ நேரத்தில் தாய்க்கு நாம அவருக்கு தேவைன்றதுக்காக அந்த தாய்க்கு பலனை கொடுத்தாரு. அந்த பலனை கொடுத்து கர்ப்பத்திலிருந்து பிள்ளைய அவரே எடுக்கிறாரு, நம்மளை அவரே எடுக்கிறாரு. எடுத்து அந்த பாலை நாம் கொடுக்கும்போது, குடிக்கும்போது தாய் தன்னுடைய பிள்ளைக்கு ஆகாரத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் நினச்சிக்கோங்க, நீங்கள் ஒரு கருவாக இருந்து உருவாகி வெளியே வரும்போது தாயினுடைய அன்புல, அரவணைப்புல, தாயினுடைய மார்பில் சாய்ந்திருப்பீங்க. கண்டிப்பாக அதுதான் ஒரு குழந்தைக்கு, வேற ஒன்றுமே தெரியாது. அதுக்கு கடவுள்னா யாருன்னு கூட அந்த நேரத்தில் தெரியாது. ஆனால் அவர் என்ன செய்கிறாராம், அந்த குழந்தையினுடைய நம்பிக்கையை அவர் மேலே வைக்க வச்சுறாராம். அவங்க தான் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். தாயின் கருவிலேயே அவங்க தான் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கையை தாயின் மேல் வைக்கக்கூட விடாதபடிக்கு தேவன் மேல் வைக்க அவர் விரும்பிவிட்டார். அந்த பாத்திரம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகுதுங்க. உருவாகி ஏற்ற வேலை வரும்போது மறுபடியும் பிறக்கிற அனுபவத்துக்குள்ளார் அவர் கொண்டு வருகிறார். தாயின் கர்ப்பத்தில் ஒரு முறை பிறக்கும் போதே பிரித்தெடுத்துட்டாரு. இந்த பிள்ளை எனக்கு தேவை, இந்த மகள் எனக்கு தேவை, இந்த மகன் எனக்கு தேவை என்று சொல்லி ஏற்ற வேலை வரும்போது கிருபையினால் நமக்கு ரட்சிப்பை தந்தார். அந்த ரட்சிப்பை தந்து அவருடைய சொந்த பிள்ளையா அவர் உரிமையோட யோவான் 1:12 படி அவர் மாற்றி விட்டார். அந்த உரிமையோடு மாற்றப்பட்ட அந்த பிள்ளைகள் தான் தேவனுடைய பிள்ளைகளாக முத்திரையிடப்பட்டது. காலங்கள் கடந்து வர வர திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞானப்பால் அவர் கொடுத்து வசனத்தின் வழியாய் நம்மை நடத்தி தேவ புத்திரர்களாக மாற்றி மனவாட்டியாக நம்மை அலங்கரிக்கிறார். அவங்க தான் இன்னைக்கு அனாதையை போல உலகத்தில் இருக்கிறாங்க. ஆனால் தேவனோடு ராஜாத்தியா நிற்கிறாங்க. என்னைய தேவன் அப்படி தான் நடத்திட்டு வர்றாரு. எனக்கு இந்த உலகத்தினுடைய எந்த காரியங்களும் எனக்கு பிரியமே கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் என் கடமையை செய்வேன். என் தாய்க்குரிய கடமை, கணவனுக்குரிய கடமை, பிள்ளைகளுக்குரிய கடமையை செய்வேன். ஆனால் தாமரை இலையில எப்படி தண்ணி ஒட்டாதோ அதே போல் எனக்கு இந்த உலகம் ஒட்டாதுன்னு நான் பார்த்துட்டு வந்துட்டேன். 20 வருஷமாக என்னுடைய வாழ்க்கையில் அன்புனா என்ன, பாசம்னா என்ன, நேசம்னா என்ன, அதனுடைய போலித்தன்மை என்ன, அதனுடைய மாயை என்ன, எதுக்காக பாசம் வைக்கிறாங்க, எதுக்காக அன்பு வைக்கிறாங்க, அந்த சுயநலங்களை எல்லாம் பார்த்துட்டு இது நிரந்தரமே கிடையாது. நமக்கு ஒரே ஒரு அன்பு, நம்மை உருவாக்குனவர், உண்டாக்குனவர், அழைத்தவர், ரட்சித்தவர், எந்த பிரதிபலனும் எதிர்பாராதபடி நம்மை மீட்டவர், அவருடைய அன்பு தான் மேலானது என்பதை புரிந்து கொண்டதுனால கண்ணீரின் மத்தியில், காயங்களின் மத்தியில் மற்ற ஜனங்களை திடப்படுத்தும்படியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபையை நான் பயன்படுத்தி வருகிறேன். புரியுதுங்களா? அதனால் இந்த நாளிலும் கூட ஸ்திரியானவள் தன்னுடைய கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அப்படின்னா நீ அனாதை அல்ல, அவ்வளோதான். உலகம் கொஞ்ச காலம்தாங்க. மீறி போனால் 100 வயசு வரைக்கும் இருப்பாங்களா? நம்ம மேலே 100 வயசு வரைக்கும் அன்பு வைப்பாங்களா? கொஞ்சம் வயசு ஆக ஆகவே பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வாலிப நாட்களில் நம்ம மேலே வச்சுருந்த அன்பெல்லாம் போச்சு. திருமணமான புதுசில் நம்ம மேலே வச்சுருந்த அன்பெல்லாம் போச்சு. எங்கே போச்சுன்னே தெரியல, கண்காணாமல் போயிட்டுருக்குது. நம்ம அது பின்னாடி ஓட முடியாது. தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவங்க என்னைக்கு இருந்தாலும் தேவனுக்கு மனவாட்டியாக மாறணும். அதனால தான் நமக்கு அந்த உலகத்தில் இருக்கிற அந்த ஸ்தானத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் நம்மை விளக்குகிறார், அனுமதிக்கிறார். இது எல்லாருக்கும் நான் சொல்ல முடியாது. யார் புரிஞ்சுக்கிறீங்களோ அவங்க புரிஞ்சுக்குங்க. எதுக்காக இந்த சூழ்நிலைகள்? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கர்த்தருக்கு மனவாட்டி தான்.
எதற்காக அந்த சூழ்நிலைகள்? ஏன் அந்த பாசம் கட்டாகுது? ஏன் அந்த பாசம் வேஷமாக மாறுது? உடனே திரும்புங்க. ஜாக்கிரதையாக இருந்து கர்த்தர் பக்கம் திரும்பிருங்க. ஆண்டவர் உங்களை அவருக்காக உருவாக்கி அநேகருக்கு உங்களை எடுத்து பயன்படுத்த, உங்களை ரெடி பண்ணுறதுக்காக சில காரியங்களை அவர் அனுமதிக்கிறார். காணல் நீராக இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம், உலக பாசத்தை பார்க்கலாம். ஆனால் தேவனுடைய பாசம் செழிப்பானதாக இருக்கிறது. அவருடைய அன்பு செழிப்பானதாக இருக்கிறது. அவருடைய அபிஷேகம் செழிப்பானதாக இருக்கிறது. அவருடைய நேசம் செழிப்பானதாக இருக்கிறது, உண்மையானதாக இருக்கிறது. அந்த நேசத்தை நோக்கி அவர் நம்மை அழைக்கிறார். அது மாறாதுங்க. அந்த நேசம் ஒரு நாளும் மறையாது. ஆண்டவர் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை ரெண்டாவது விசை பார்த்து மாற்றவே மாட்டார், திருத்தவே மாட்டார். அவ்வளோதான். நீ என்னுடைய நேச மனவாட்டின்னு அவ்வளோதான். அதுக்கு தான் நம்மளை உருவாக்குவார். உங்களுக்கு எந்த ஸ்தானத்தை வச்சிருக்கிறாரோ அந்த ஸ்தானத்துக்கு நேராக நீங்கள் நடத்தப்படுவீங்க. அது உலகத்தில் கொஞ்சம் காயமாக தான் இருக்கும், கண்ணீராக தான் இருக்கும், வேதனையாக தான் இருக்கும். எஸ்தர் ராஜாத்தி உலக பிரகாரமான ஒரு பட்டத்துராணியாக வர்றதுக்கு ஒரு வருஷ காலம் அலங்கரிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க. நினச்சி பாருங்க, ஒரு உலக ராஜாவை போய் பார்க்குறதுக்கு 1 இயர் அவளுக்கு இருந்த ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் என்ன? அழகு, அவ்வளோதான். ஆண்டவர் இன்றைக்கி அந்த அழகை நம்மக்கிட்ட பார்க்கல, நம்ம இருதயத்தின் அழகை அவர் பார்க்குறாரு. சௌந்தரியத்தை அவர் அந்த சௌந்தரியத்தை பார்க்கல. இன்றைக்கி நம்ம அழகாக இருக்கிறோமா, உலக பார்வைக்கு அழகாக இருக்கிறோமா, அதான் ஆண்டவர் பார்க்கல. உன் உள்ளம் எனக்காக இருக்குதா, எனக்காக துடிக்குதா, என்னுடைய சிலுவையினுடைய பாரத்தை உன் உள்ளம் பார்க்குதா, அந்த காயத்தை பார்க்குதா, உனக்காக நான் ரத்தம் சிந்தனே, நீ எனக்காக என்ன செய்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் கேட்குறாரு. அவ்வளோதான். அவர் எதிர்பார்க்கறது அதுதான். நம்மக்கிட்ட அவர் எதிர்பார்க்கறது அதுதான். நமக்காக அடிக்கப்பட்டார்ல, நொறுக்கப்பட்டார்ல, கசையடிப்பட்டார்ல, வேதனைப்படுத்தப்பட்டார்ல, நம்ம என்ன செய்கிறோன்னு சொல்லி அவர் எதிர்பார்க்குறாரு. அவ்வளோதான். நம்ம இப்போ உலகத்தில் இருக்க சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்கு நித்தியமான காரியம் காத்திருக்குது. ஆண்டவர் தைரியப்படுத்த சொல்கிறாரு. நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் கடமையை செய்யுங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க. ஆனால் உங்கள் உள்ளம் தனிச்சிருந்தால் சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் கர்த்தரோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உலகத்தில் இருக்கிற கடமையை செய்யுங்க. உங்கள் கணவருக்குரிய கடமையை செய்தே ஆகுங்க. மனைவிக்குரிய கடமையை செய்யுங்க. பிள்ளைகளுக்குரிய கடமையை செய்யுங்க. ஊழியம் செய்கிறீங்களா செய்யுங்க. எல்லாமே பண்ணுங்க. ஆனால் உங்கள் உள்ளம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டே இருக்கட்டும். தேவன் உங்களை உருவாக்குகிறார், உருவாக்குகிறார். ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? எனக்குரியதை நான் இழந்துட்டேன், எனக்குரியது எனக்கு இல்லையே, கர்த்தர் எனக்கு தானே கொடுத்தாரு, ஏன் இப்படி மாற்றப்பட்டுச்சு, என் கையில் தானே கொடுத்தாரு, எப்படி நான் தவற விட்டுட்டேன், எப்படி நான் மிஸ் பண்ணிட்டேன். சோர்ந்து போகாதீங்க. தேவன் அதை அனுமதிப்பார். நம்மளுடைய வாழ்க்கையில சில காரியங்களை அனுமதிப்பார். தனிச்சு வச்சு தான் உருவாக்குவார். சும்மா அவர் செய்ய மாட்டார். யாக்கோபு தேவனோடு மனுஷனோடு போராடி மேற்கொண்ட ஒரு பாத்திரம். தனியாக உட்காந்தாரு, அவ்வளோதான்.
தனியாக தேவ சமூகத்தில் உட்கார்ந்து நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லி வைராக்கியமாக நின்னார். ரூத்து தனியாக இரவு நேரத்தில் புறப்பட்டு போய் போவாசின் ஆளுகைக்குள்ளார கடந்து போனான். சில நேரம் நமக்கு தனிமை உணர்வு கடந்து வரும். தனிமையை தேவன் அனுமதிப்பார். அந்த அனுமதிக்கிற நேரத்தில் தான் நாம் உருவாக்கப்படுவோம். அது பயங்கரமான காரியம். வரக்கூடிய அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் சில காரியங்களை தொடர்ந்து நம்ம பார்ப்போம். ஆச்சரியப்படுவீங்க. இதில் எத்தனை பகுதி எனக்கு வருதுன்னு எனக்கு தெரியாது. நான் டைரெக்டாக இப்போ பேசிகிட்டு இருக்கேன். எழுதி வச்சோ ப்ரிப்பேர் பண்ணியோ இல்லை. ஃபோனை கையில் எடுத்திருக்கேன், வாயை திறக்கிறேன், பைபிளை பக்கத்தில் வச்சுருக்கேன், அவ்வளோதான். தேவன் எனக்கு கொடுத்த கிருபை இப்படி தான் பயன்படும். ப்ரிப்பேர் பண்ணியோ எதுவுமே இல்லை. நான் ஏன் இன்றைக்கி இந்த காரியத்தை எடுக்கிறேன்னா, நேற்றெல்லாம் பயங்கரமான மன உளைச்சல், பயங்கரமான பாரம். அது எனக்கு தான் தெரியும். என்னுடைய காயம் கர்த்தர் அறிவார். அப்படியே பயங்கரமான ஒரு காயத்தில் உள்ள எனக்கு தாக்கப்பட்டுச்சு. என்ன ஆண்டவரே நான் செய்யணும்? எதுக்காக இப்படி ஒரு தாக்கம்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் என் இருதயம் ஏன் இப்படி ரெண்டாக பிளக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் கண்ணீரோடு நான் படுத்திருந்தேன். அந்த நேரத்தில் கர்த்தர் சொன்னார், காலையில் எழுப்பி கடந்து போ, என் ஆலயத்துக்கு கடந்து வா, பலிபீடத்துக்கு முன்னாடி உட்காரு, நான் உன்னோட பேசுவேன். ஜனங்களை தைரியப்படுத்து, திடப்படுத்து. அநேக ஜனங்கள் இன்னைக்கு அனாதை என்று சொல்லி வேதனைப்பட்டு கலங்கி தவிக்கிறாங்க. அவங்கள தான் நான் தேடி கொண்டிருக்கிறேன். அவங்க தான் எனக்கு மனவாட்டியாக வருவாங்க. அவங்கள என் பக்கம் நீ திருப்பு, அதுக்காகத்தான் உன் இருதயம் பிளக்கப்பட்டுச்சு மகளே என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். எப்போ விடியும்னு காத்திருந்தேன். இப்போ கொஞ்சம் எப்போ ஒரு வெளிச்சம் வரும்னு காத்திருந்தேன். வெளிச்சம் வந்துச்சு. அநேக ஜனங்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும்படியாக இந்த வார்த்தைகள் உங்களுக்குள்ளார கர்த்தர் போட்டு கொண்டிருக்கும்படியாக அந்த வெளிச்சத்தை இன்னைக்கு உங்களோடு கூட கர்த்தர் எனக்குள்ளிருந்து பேசி கொண்டிருக்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, தாய் மறந்தாலும், தகப்பன் மறந்தாலும், கணவன் மறந்தாலும், மனைவி மறந்தாலும், உலக உறவுகள் மறந்தாலும், எப்படிப்பட்ட அதிகாரிகள் மறந்தாலும், உடன் பிறந்தவர்கள் மறந்தாலும் கர்த்தர் உங்களை மறக்க மாட்டார். ஏன்னா நீங்கள் அவருக்கு தேவை. உங்கள் சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கொஞ்ச காலம்தான் ஆண்டவர் தலை நிமிர வைப்பார், தலை நிமிர வைப்பார். முற்றத்தில் இருந்த குடிசை பகுதியில் இருந்த எஸ்தரை ஆண்டவர் உயர்த்தி கொண்டு போய் நிறுத்தினார். ராஜாவின் கண்களில் தயவு கொடுத்தார். உங்களுக்கு அந்த கண்களில் தயவு வரும். ஆண்டவருடைய கண்களில் தயவு வரும். உங்களுக்கு முன்பதாக செங்கோல் நீட்டப்படும். தேவனுடைய வார்த்தைகள் கடந்து வரும். தைரியமாக நில்லுங்க. தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்க. அடுத்த பகுதியில் இன்னும் சில காரியங்களை நம்ம பார்ப்போம். அப்பப்போ என்ன ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாருன்னு எனக்கு தெரியாது. அந்தந்த நேரத்தில் கொடுக்குறத நான் உங்களோடு கூட ஷேர் பண்ண போகிறேன். தைரியமாக பாருங்கள். அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் தவித்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்க பார்க்கவே ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ பேருடைய உள்ளத்துக்கு அது கடந்து போகும். காயம் ஆற்றுகிற வார்த்தையாக கடந்து போகும். ஏன்னா கொடிய காயங்கள், என்னுடைய இருதயம் சாதாரணமான காயங்கள் பட்டதல்ல, கொடிய காயம். அந்த காயத்தோடு தான் தேவன் உங்களோடு கூட இடைப்படுகிறார்.
எல்லாமே போலி. இந்த உலகத்தில் எல்லாமே மாயை. பிரசங்கி சொல்வது போல, அந்த இடத்துல பார்ப்பது போல எல்லாம் மாயை தான். அதை நான் உணர்ந்து கொண்டேன், அதை நான் அறிந்து கொண்டேன். அந்த மாயை என்ன என்பதை எனக்கு ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார். உலகம் எப்படிப்பட்டது என்பதை காண்பித்து கொடுத்தார். அதனால தான் உங்களோடு கூட அந்த வார்த்தைகளை கர்த்தர் என் மூலமாக பேசுகிறார். தொடர்ந்து கேளுங்க. அடுத்து மூன்றாவது பகுதியை அடுத்த காரியத்தின் வழியாக நம்ம பார்ப்போம். என்ன பேசுகிறாரோ ஆண்டவர் பேசுகிறத கேட்டு தைரியம் அடைந்து தேவனுக்காக நில்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.